Golden Lay channel நேயர்களுக்கு ஆத்மா வணக்கம். ஆனந்தம் பரமானந்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்க போகிறது. இந்த பிறக்கிற வருடம் எல்லோருக்கும் ரொம்ப அற்புதமான வருடங்களாக இருக்கட்டும். அடுத்து நான் ஏற்கனவே அடிக்கடி என்னுடைய வீடியோவில் சொல்வேன், நம்மளுடைய மூதாதையர்கள் யாரும் கடவுளை நேரடியாக பார்த்ததில்லை. ஆனால் சித்தர்கள், ஒவ்வொரு சித்தர்களும் அவர்களுக்கு ஏற்றபடி சில கடவுள்கள். இப்போ காரை சித்தர் அப்படின்னு எடுத்தால் பாலாம்பிகை, அந்த மாதிரி ஒவ்வொரு சித்தர்களும் ஒரு கடவுளை நோக்கி தியானம் பண்ணி ப்ரே பண்ணி அவங்க அவங்களுடைய திறமையால் சித்தர்களாக ஆகியிருக்காங்க. அதனால் நம்ம நம்மளுடைய குலதெய்வத்தை வருடத்தில் ஒரு தடவை சேவிக்கிற மாதிரி எல்லோரும் சித்தர்கள் சமாதிக்கு போய் சித்தர்கள் கிட்ட நம்மளுடைய குறைய சொன்னால் எல்லா குறையும் தீரும். அந்த வகையில் பல சித்தர்கள் இருக்காங்க. கிண்டியில் ஒரு சித்தர் இருக்கார். ஜீவசமாதி கடந்த நானூறு வருடங்களாக அங்கு இருக்கிறார். அவர் பேர் சாங்கு சித்தர், தாடிக்கார சாமியார், தாத்தா சாமியார் அப்படின்னு சொல்வாங்க. இந்த சித்தர் பிராமண குலத்தில் பிறந்திருக்காரு. ஆனாலும் அந்த காலத்திலேயே நானூறு வருடங்களுக்கு முன்பே ஜாதி மத பாகுபாடு இல்லாமல் ஒரு கீழ் ஜாதி பெண்ணை திருமணம் செய்து குழந்தை பெற்று தன்னுடைய சித்தருடைய யோக நிலையை அடைந்தவர் இவர். அந்த காலத்தில் சிம்சன் துரை அப்படின்றவர் சென்னையில் இருந்தபோது அவருடைய சமையல்காரராக இவர் வேலை செய்து வந்தார். ஒரு முறை திடீர்னு வந்து ராத்திரி வந்து தன் ரூமுக்கு இந்த இந்த துரை போகும்போது, நீங்கள் அங்கே படுக்காதீங்க, வேற ரூமில் படுங்க அப்படின்னு சொன்னார். உடனே வந்து ஏன் அப்படின்னு நான் இங்கே தான் படுப்பேன்னு ஒரு சமையல்காரர் போய் சொல்கிறாரே அப்படின்ற ஒரு அலட்சியத்தில் அந்த சிம்சன் துரை போய் படுத்திருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய நாலஞ்சு பேரோட போய் அந்த இதுலேருந்து கட்டில் இருந்து நாலு பேரும் தூக்கி வெளியில் கொண்டு வந்து வச்ச உடனே அந்த ரூமில் மேல் கூரை இடிந்து கீழே விழுந்து விட்டது.
டக்குன்னு கண்ணை முழிச்சுட்ட இந்த சிம்சன் துரை ஆச்சரியமாக இருந்தது. எப்படி உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி மேல்கூரை இடிய போகுதுன்னு அப்படின்னோடனே, இல்லை எனக்கு நாளைக்கு நடக்கிறத இப்போ தெரியும். ஸோ அந்த மாதிரி இவர் மூன்று காலங்களை அறிந்தவர். அதே மாதிரி கூடு விட்டு கூடு பாய்ந்து போகிறவர், பறவை போலவே பறந்து வெளிநாடுகளுக்கு போய் எல்லாத்தையும் செய்து வந்தவர்னு இவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு தடவை துரை எல்லாரும் வந்து உக்காந்துன்னு இருக்காங்க. அப்போ ஹாலில் வந்து ஒரு பல்லி வந்து கத்தினே கிடக்கிறது. உடனே துரைக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகி சொல்கிறாரு, அந்த பல்லியை ஒன்று கொலை பண்ணுங்க, இல்லைன்னா தூக்கி போடுங்கன்னு. உடனே ஒரு சாங்கு சித்தர் சிரிச்சுட்டே, துரை அப்படி சொல்லாதீங்கோ, பல்லி தோஷத்துக்கு ஆளாவீங்க. அந்த பல்லி வந்து தன்னுடைய சிநேகிதி வரான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு சந்தோஷத்தில் கத்தின்னு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இந்த சிம்சன் துரைக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது, என்ன இவர் உளர்றாரா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கொஞ்ச நேரத்தில் ஒரு பெரிய பார்சல் வருது. அந்த பார்சலை வந்து பிரித்து எடுத்த உடனே அது இந்த ஃபோட்டோலேருந்து ஒரு பல்லி கிடுகிடுகிடுன்னு ஓடி போய் அந்த பல்லியோடு இணையிறத எல்லோருமே பார்க்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போ சிம்சன் துரை நினச்சிக்கிறாரு, இவர் வந்து பல்லி பாஷை மிருக பாஷை எல்லாமே தெரியறது அப்படின்னு சொல்லி. கடைசி வரைக்கும் சிம்சன் துரை வந்து சாங்கு சித்தருக்கு ஒரு சிறந்த சீடனாகவும் சாங்கு சித்தர் வந்து சிறந்த குருவாகவும் இருந்ததை ரொம்ப ஆச்சரியமாக நம்ம பார்க்கலாம். அந்த வழியில் ஒரு தடவை என்ன ஆயிடுத்து, சிம்சன் துரைக்கு லண்டன்லேருந்து அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து அவங்களுக்கு டெலிவரி டைமு டாக்டர் சொல்லிட்டாங்க, ரெண்டு உயிரில் ஏதாவது ஒரு உயிர் தான் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே வருத்தப்பட்டு எழுதியிருக்காங்க லெட்டர். நீங்கள் உங்கள் குருவாக மதிக்கிற அந்த சாங்கு சித்தர்கிட்ட இந்த லெட்டரை காமின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காங்க. உடனே சாங்கு சித்தர்கிட்ட இவர் காமிச்ச உடனே அந்த தாத்தா சாமிகிட்ட காமிச்ச உடனே அவர் ஒரு ரூமில் போய் கதவை சாத்திட்டு நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் யாரும் வராதீங்கன்னு சொல்லி நாற்பது நிமிஷம் கழிச்சு கதவு தட்டி அவர் வெளியில் வரார். வெளியில் வந்து அந்த மனைவிக்கிட்டேருந்து அழகான ஒரு கடிதத்தை கொண்டு துரைக்கிட்ட கொடுக்குறாரு. ஆச்சரியமாக அந்த துரை வந்து பார்த்த உடனே, இந்த மாதிரி வந்து நான் படுத்திருந்தேன், திடீர்னு ஒரு வேஷ்டி கட்டிட்டு தலையில் தலப்பாவோட ஒரு ஒருத்தர் வந்தார். வந்து தண்ணியில் விபூதி போட்டு எனக்கு கொடுத்த உடனேயே எனக்கு உடம்பு நல்லா ஆயிடுத்து, டாக்டர்ஸ்லாம் பார்த்துட்டு நல்லபடியாக பிரசவம் ஆகும்னு சொல்லிட்டாரு. அதை உங்களுக்கு சொல்லணுன்னு தான் கடிதம் எழுதி அனுப்புகிறேன்னு சொன்ன உடனே ரொம்ப ஆச்சரியமாகி கொஞ்ச நாளில் அவங்களுக்கு நல்லபடியாக குழந்த பிறந்து தா தாயும் சேயும் நல்லா இருக்கிறத கேள்விப்பட்டார். இந்த மாதிரி இவருடைய அற்புதங்கள்லாம் நிறையா இருந்தது. கடைசியில் அவர் வந்து ஊரை விட்டு அவருடைய பதவி காலம் முடிஞ்சு போகும்போது இவர்கிட்ட வந்து காலில் விழுந்து சொல்கிறாரு, நான் ஊருக்கு போயிட்டு வரேன், எனக்கு எப்பவும் நீங்கள் செய்கிறதெல்லாம் நன்றி சொல்கிறேன், உங்களுக்கு எதாவது ஆச்சுன்னா எனக்கு எப்படி தெரியும்னா ஒரு ஃபோட்டோ கொடுத்து இந்த ஃபோட்டோ கீழே விழுந்துடும் நீ தெரிஞ்சுப்பேன்னு சொல்லி கொடுக்குறாரு. அதே மாதிரி அவர் வந்து அந்த துரை வந்து நிறைய ஏக்கர்ஸ் அந்த சைதாப்பேட்டை அந்த கிண்டியில் வந்து இவர் பேரில் எழுதிட்டு போகிறாரு. அதே மாதிரி அவர் போன உடனே கப்பலில் திடீர்னு ஒரு போகும்போது பயங்கரமான ஒரு சூறாவளி காற்று கடல் அலைகள்லாம் இருக்குது. இவர் வந்து இவரை நினச்சி பார்த்தோன்னே இவர் வந்து ப்ளஸ் பண்ண உடனே சூறாவளியெல்லாம் சரியாகுது. அப்பேற்பட்ட அந்த சாங்கு சித்தருடைய இது வந்து கடைசியில் நிறையா கல்வி இதெல்லாம் நிறுவிட்டு அந்த இடத்துல நிறையா செய்து ஞான தீட்சையெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து அவர் வந்து ஒரு தன்னுடைய விபூதி தன் கைகளில் உள்ள விபூதியை டம்ளரில் போட்டு தண்ணியில் கொடுத்தாவே எல்லா வியாதிகளும் தீரும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அவர் இறந்து போனதுனால பௌர்ணமி அன்னைக்கு அந்த சிறப்பு பூஜைகள்லாம் நடக்கிறது, ஹோமம் நடக்கிறது. அந்த ஹோமத்தில் மூணு மாத பௌர்ணமிக்கு போகும்போது எல்லா வியாதியும் தீர்றது. அப்போ வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு மூலிகை கொடுக்குறாங்க. அந்த மூலிகையை கொடுத்து சாப்பிட்டா குழந்தை பிறக்கிறது. இந்த மாதிரி ஒரு சொல்லிக்கொண்டே போகலாம். நான் ஒரு தடவை பௌர்ணமி அன்னைக்கு அங்கே போனபோது நிறைய பேர் அங்கே வந்து பூஜை பண்ணி தனக்கு நடந்த கதையெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க வீடியோவுக்கு வரமாட்டேன்ட்டாங்க. இருந்தாலும் நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்ம Golden Lay சேனல் நேயர்களுக்காக சொல்லலாம்னு சொல்லிட்டு இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த ஜீவ சமாதி கொண்ட இந்த தாத்தா சித்தரை போய் பாருங்கோ, பௌர்ணமி நாளில் வணங்குங்கோ. இன்னும் இவரை பற்றி கொஞ்சம் திருமதி லலிதா ரவி அவர்கள் நம்மிடையே வந்து சொல்ல போகிறாங்க. இப்போ நம்ம பார்க்கலாமா?
ஸ்ரீ குருபியோ நமக. ஆத்ம தோழமைகளுக்கு அன்பான வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷத்தை அடைகிறேன். இன்று நான் தரப்போகும் பதிவு சித்தர்களை பற்றியது. அனைவரும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டியதும் கூட. சித்தர் என்றால் நிறைவடைந்தவன் என்ற பொருளை கொள்ளலாம். மன தூய்மையை பெற்று மெய்யுணர்வின் உச்சத்தை அடைந்து சிந்தை தெளிந்தவனாய் நிற்பவரே சித்தன் என்கிறது திருமந்திரம். இதில் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று உள்ளது. இந்த சித்தர்களின் வரிசையில் முதலாவது சித்தர் ஆதிநாதருடன் தொடங்குகிறது. அவரே சித்தர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்குபவர். அவர் சிவபெருமான்.
இந்த வரிசையில் ஆதிகாலம் முதல் இன்று வரை, அதாவது கலிகாலம் வரை எத்தனையோ சித்தர்கள் பார்க்கும் நமக்கு எல்லா நிகழ்ச்சிகளும் பரவசம் ஊட்டுபவனவாகவும் அதிசயமும் ஆச்சரியமும் மிக்கவாகவும் விளங்கி வருகிறது. இந்த கலிகாலத்தில் எத்தனையோ அற்புதமான சித்தர்களில் ஒருவரான தாடிக்கார சித்தரை பற்றியே நான் சொல்ல இருக்கிறேன். அதற்கு முன்பாக சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தொட்டவனை தொட்டவுடன் தொட்டு பார்க்கும், எட்டி நின்றவனை எட்டி நின்று எண்ணி பார்க்கும். என்னடா அது சித்தரை பற்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதை பற்றி கேட்க வந்தால் ஏதோ விடுகதையை சொல்கிறாங்களே நினைக்க வேண்டாம். தன்னை அறிந்தவனை, அதாவது முக்தி அடைந்தவனை யார் ஒருவர் தொட்டு வணங்குகிறார்களோ, இல்லைன்னா தன்னை அறிந்தவனை யார் ஒருவர் சரணடைந்து வணங்கி தன் குறை தீர்க்க கலங்கி நிற்கின்றாரோ அவர்களின் குறையை தீர்த்து உடல் நலத்துடன் இருக்க வைக்கும் பெருமை இந்த மகானையே சேரும். இந்த மகானின் காலம் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன். பூர்வாசிரம பெயர் விஸ்வநாதன் என்று பெற்றோரால் சூட்டப்பட்டது. சிவகாசியில் சைவ சிவாச்சாரியார் குடும்பத்தில் பிறந்த இவருக்கு அவரின் இருபத்தைந்தாவது வயதில் விழிப்புணர்வு ஏற்பட்டு அதன் பின்னே ஆத்ம ஞானம் என்ற பேரொளி அவரை ஆட்கொண்டது. கிரகஸ்தனாகி பின் சந்நியாசம் கொள்ள வேண்டும் என்ற நியதிக்கேற்ப திருமணம் செய்து இரண்டு குழந்தைகள் பிறந்து சிறிது காலத்தில் அவர்கள் மறைய மனைவியும் அதே துக்கத்தில் ஐம்பது வயதில் இறைவனை அடைந்தார். நம்மை போலவே அவர்களும் துயரம் அடைந்திருப்பினும் அதுவே அவரின் ஆத்ம ஞானத்திற்கு படிக்கல்லாய் அமைந்தது. அவர் சமாதி அடையும் வரை எதற்காகவும் யாரிடமும் எந்த உதவியும் பெற்றவரில்லை. ஆனால் இவர் மகிமை தெரியாமல் அவருக்கு துன்பம் இழைத்தவர்கள் ஏராளம். இருப்பினும் இறைவன் கருணையால் அவரின் மகத்துவம் அறிந்தவர்கள் தானே தேடி வந்து அவருக்கு உணவும் அவர் தவம் செய்ய இடையூறுகள் வராமல் பார்த்து கொண்டனர். அவரின் எழுபத்தைந்தாவது வயதில் சித்ரா பௌர்ணமி அன்று காலை ஒன்பது மணிக்கு ஜீவசமாதி அடைந்தார். இப்பவும் இங்கே வருபவர்களுக்கு நோய் நோய் தீர்க்கும் மருத்துவராக, துயர் துடைக்கும் தாயுமானவராக இருக்கிறார். அவரின் நயன தரிசனம் பல பேர்களுக்கு கிடைத்திருப்பது அற்புதம். பக்தி கொண்டவர்களுக்கு இது சாத்தியமே. இந்த புனிதமான ஜீவசமாதி சென்னையில் நமக்கு மிக அருகாமையில் உள்ள ஆலந்தூரில் ஒரு குறுகிய சந்தில் உள்ளது. இதில் முக்கிய பங்களிப்பவரை பற்றி சொல்லியே ஆக வேண்டும். குருஜி சுந்தர் என்று அழைக்கப்படும் இவரின் முயற்சியால் தான் நம் சித்தரை சுலபமாக காண முடிகிறது. சித்தருக்கு அவரின் சேவை அளப்பரியது. அவருக்கு நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.